Welcome to Sasi media. இந்த வீடியோவில் Ramya கேப்டன்ஷிப் ப்ளஸ் ரெண்டு ப்ரோமோக்கள் இது எல்லாத்தையுமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு நள்ளிரவு வீடியோ இப்போ முதல்ல மாதிரி யாருமே பார்க்கறதில்ல, வியூஸ்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் போயிட்டுருக்கு. பட் நம்ம லென்த் அதிகமாக போடுறோமா இல்லை அது வேணாம் அப்படின்னு நினைக்கிறீங்களான்னு எனக்கு புரியல. மேபி அது வேணான்னு சொன்னால் நம்ம வேறு விஷயங்கள் பண்ணலாம். நைட்டு அஞ்சு மணி வரைக்கும் நம்ம பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பகலில் வீடியோ போட முடியாமல் போகுது இல்லையா, அதனால் அதுக்கு ஆல்டர்னேட்டிவாக ஏதாவது பண்ணலாம். ஸோ உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்திடுங்க. ஃபஸ்ட்டு எடுத்தோன்னா Ramya கேப்டன் அப்படின்னோடனே மிரண்டு போயிட்டாங்க வீட்டில் உள்ளவனுங்க, வெளியில் உள்ளவனுங்கெல்லாம். மூணு நாளாக எல்லாம் என்ன சொல்லிகிட்டு இருக்காங்க அப்படின்னா, எஃப்ஜேவை கேப்டன் பதவியிலேருந்து தூக்குனது பிரச்சனை கேப்டன் ஆக்குறதுக்கு தாண்டா அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு ரிவ்யூரும் ஒரு பக்க கட்டுரை எழுதி பேசிக்கிட்டு இருந்தாங்க. Bigg Boss எல்லாருக்கும் செமையான ஒன்று கழுத்தாமட்டிலே போட்டு விட்டாரு. டா ஒம்பது வாரமாக ஒரு பொண்ணை நான் காப்பாற்றிட்டு வந்தா நீங்கள் நான் எஃப்ஜேவை தூக்குனது பிரஜனுக்காகன்னு சொல்லிட்டு தெரிவிங்களாடா, கரெக்டாக ரிவ்யூ போடுங்கடா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இதை ஃபன்னாக இருந்தாலும் அவங்க திறமையால் விளையாண்டு ஜெயிச்சிருக்கலாம். இதில் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, சாண்ட்ராவுடைய மைண்ட் வாய்ஸ் தான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. ஏன்னா பிரஜனை ஒவ்வொரு வாரமும் தூக்கிட்டு வந்து அவன் பெஸ்ட்டு பெஸ்ட்டுன்னு அவங்களும் அவங்களும் முட்டு கொடுத்து மக்களை நம்ப வச்சு அவனையும் ஒரு பெஸ்ட் பிளேயராக ஆக்கி அவர் கொண்டு போய் டாஸ்க்கு விளையாட வச்சு அவர் ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒருத்தரை உத வாங்கிட்டு வரும்போது உண்மையாகவே அவங்களுக்கு ரொம்ப கடுப்பாக இருக்கும்ல. எவ்வளோ உழைக்கிறாங்க அவங்க இவரை பெஸ்ட்டாக்குறதுக்கு. அதில் போன வாரம் பார்த்தீங்கன்னா எஃப்ஜே அப்பயே அவங்க காண்டாயிருப்பாங்க, டேய் அவன் டூ கே கிட்ஸ்ரா, சின்ன பையன், அவன் ஏறி விளையாண்டுட்டு வரான், நீ போய் உத வாங்கிட்டு வரியே அப்படின்னு ஒரு ஒருத்தர் இருக்கலாம். இந்த வாரம் அதுக்கு மேலே ஏண்டா Ramya கிட்டேயுமாடா உத வாங்குவ அப்படிங்கிற மாதிரி. இப்போ அந்த அம்மா என்ன பண்ணிட்டு இருக்குன்னா உட்காந்து அடுத்த வாரம் இவரை பெஸ்ட்டுன்னு சொல்றதுக்கு என்ன காரணம் தெரியலான்னு இப்போ உட்காந்து யோசிச்சுட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். அவங்கள பொறுத்த வரைக்கும் என்ன பண்ணாலும் பிரச்சனை கூட்டு வரணும் அப்படிங்கிறதா. நீங்கள் வேணா பாருங்க, அடுத்த வாரம் பெஸ்ட்டில் அவர் பேரை சொல்லி அவரை கேப்டன்ஷிப் ஆட வைப்பாங்க அப்படிங்கிறது தான். இது உண்மையாகவே அதுதான் சொல்றது, திறமை தான் இங்கே ஜெயிக்கும் அப்படிங்கிற மாதிரி தான். அப்போ Ramyaவுக்கு திறமை இருக்குது, அவங்க ஜெயிச்சிட்டாங்களா அப்படிங்கிற சொல்ல வரீங்களான்னு கேட்டால் அந்த டாஸ்க்கை அவங்க விளையாண்டு ஜெயிச்சிட்டாங்க அப்படிங்கிறது தான். இதில் கானா வினத்து தான் ரொம்ப வருத்தப்பட்டிருப்பாப்புல, ஏண்டா டேய் பெஸ்ட்டாக வர வேண்டிய என்ன ஒஸ்ட்டுன்னு சொல்லி ஜெயிலில் அடைச்சி விட்டு இப்போ Ramyaவை கேப்டன் ஆக்கிட்டீங்களேடான்னு அவர் வருத்தப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்னை பொறுத்த வரைக்கும் இதில் இன்னொரு விஷயம் பார்க்கணும்னா, அவர் மைண்ட் வாய்ஸில் இன்னொரு விஷயமும் ஓடிட்டு இருக்கு. ஒருவேளை இவனுங்க சதித்திட்டம் போட்டு நம்மளை வேணுக்குன்னு ஜெயிலுக்கு அனுப்பிட்டு Ramyaவை பெஸ்ட்டுன்னு சொல்ல வச்சுட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கும். ஏன்னா இதில் பார்வதி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக Ramyaவை பாராட்டுவான். ஏன்னா அவங்க அவங்கள பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அதை போய் அன்றைக்கி நைட்டு வேற சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ Ramya கேட்டா, ஏய் எத்தனை தடவை நீ சொல்லுவ, ஒரு தடவை ஓட்டு பண்ணிட்டு என்னை ஒன்பதாயிரம் தடவை சொல்லிக்கிட்டு இருக்கேன்னு. இப்பயும் அவங்க சொல்லுவாங்க போயிட்டு, Ramya நீ கேப்டன் ஆயிருக்க பாரு, என்னால் தான் ஆயிருக்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க இன்னொரு விஷயம் கூடுதலாக கூட சொல்லுவாங்க, Ramya நீ திறமையால் விளையாண்டு ஜெயிக்கல, கனியை விட்டு எப்போ வெளில வந்தியோ நீ ஜெயிச்சிட்ட மைண்டில் வச்சுக்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்ல தோணும்னு நினைக்கிறேன். இல்லை எல்லாருக்குமே ஒரு ஷாக்கிங் தான். எதுக்கு கேட்டிங்கன்னா Ramya ஜெயிப்பாங்களா? ஏன்னா வெளியில் உள்ள ஒரு ரிவ்யூவர் கூட ஒரு பர்சன்ட் கூட Ramya ஜெயிப்பாங்கன்னு நினைக்கவே இல்லை. இதெல்லாம் காலையில ஆறு மணிக்கே போட்டாங்க வீடியோவை. ஏய் கேப்டன் யார் தெரியுமில்ல, பிரஜன் வந்துட்டாப்ல, அதான் அப்படியே அவங்கள போய் நேராக போய் கேம கண்ணை வச்சு அப்படியே Bigg Boss வீட்டில் எட்டி பார்த்துட்டு வந்த மாதிரியே போட்டுட்டு இருந்தாங்க. கடைசியாக பார்த்தா Ramya ஜெயிச்சிட்டாங்க. இதுலேருந்து என்னன்னா, அவங்க மேலே அந்த மதிப்பாக இருக்கட்டும், அவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த அவங்க நமக்கு தரலை அப்படிங்கிறத தான் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன்னா ரிவ்யூவர்ஸ் யாருமே சரி, மக்களுமே சரி, Ramya ஒதுக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் கிடையாது. அவங்களா தான் போய் தன்னை ஒதுக்கிட்டு அமைதியாக உட்காந்துருக்காங்க. எல்லாருமே வாங்க விளையாடுங்கன்னு தான் சொன்னாங்க. விளையாடுனா கண்டிப்பாக இதை கைத்தட்ட தான் போகிறாங்க அப்படிங்கிறது தான். கடந்த வாரங்கள் அப்படியே ஒவ்வொருத்தவங்களா பார்த்தா நல்லா விளையாடுறவங்களுக்கு கைத்தட்டல் கிடைச்சிக்கிட்டு தான் இருக்குது. சும்மா இருக்கவங்கள தான் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அந்த விதத்தில் Ramya வந்து ஃபர்ஸ்ட் வீக்லேருந்து ஒன்றுமே பெருசாக பண்ணிடல. வாட்டர் மிலன் கூட த மோதி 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 அந்த ரெண்டு வாரம் இருந்தாங்க. என்னைக்கு அவர் போட்டு ஒரு அட்டி செவுல்லையே கொடுத்தாரோ விஜிஎஸ், அன்னைக்கு உட்காந்த பொண்ணு தான். அதுக்கப்புறம் வார வாரம் அவர் சொல்லிக்கிட்டு இருக்காரு, பார்த்துக்க ஏந்திரிமா, எஜ்ஜில் இருக்க, அப்படி இருக்க, இப்படி இருக்க, நான் அமைதியாக தான் உட்காந்துருப்பேன் அப்படிங்கிற மாதிரி உட்காந்துருந்தாங்க. நேற்று ஒரு லைவ்ல ஒரு பெரிய நைட்டு ஒன்று பண்ணிட்டாங்க. பொட்டி படுக்கையெல்லாம் தூக்கிட்டு வந்து லிவிங் அந்த வெளியில வந்து படுத்துட்டாங்க. அதை நள்ளிரவு வீடியோலேயே சொல்லியிருப்பேன். சபரி மிரண்டு போயிட்டாப்ல, ஹேய் இங்கே வந்து ஏமா படுத்திருக்க அப்படின்னு, எனக்கு யார் இருக்கா, நான் ஒரு அனாதை அப்படின்னோடனே அவர் மிரண்டு போய், இதே வாமா எதா இருந்தாலும் பார்த்துக்கலாம், நீ தான் எங்களை அடித்து துரத்தி விட்டு இப்போ நீ ஏன் அனாதைன்னு சொல்லிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தார். நான் இதில் ஒரு விஷயம் பார்க்குறேன். நேற்று நைட்டு அவங்க அந்த பெட்டரை படுக்கலை, நான் பார்த்த வரைக்கும். அதுக்கப்புறம் படுத்தாங்களான்னு தெரியல. அப்போ எதுக்கு படுக்கலை அப்படின்னா எனக்கு தோணுது என்னென்னா, அன்னைக்கு வி விஜிஎஸ் இருக்கும்போது போட்டு கனியை பொழந்து எடுத்துட்டாங்க இல்லையா. இப்போ பெட்டை யார் கூட ஷேர் பண்ணணும்னா கனி கூட தான். கனி வந்து கழுத்தை நெரிச்சு கொன்றுமோன்ற பயத்தில் கூட படுத்திருக்கலாம். ஆனால் நேற்று நைட்டு நடந்த விஷயத்தை இப்போ கம்பேர் பண்ணி பார்க்குறேன். நேற்று நைட்டு படுக்க தூங்க இல்லாமல் வெளியில் வந்து படுத்த அந்த Ramya தான் இன்னைக்கு நைட்டு போய் தலை ரூம்ல த சிங்கிளாக போய் படுக்க போறாங்க. இது ஏதோ ஸ்கிரிப்ட் மாதிரியே இருக்குல்ல. அப்போ நேற்று ஒன்று நடக்குது, இன்னைக்கு ஒன்று நடக்குது, அப்படியே மாறி மாறி நடந்துகிட்டு இருக்கேப்பா அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு தோணுச்சு. அதுல அவங்க டாஸ்க்கை ஜெயிச்சுட்டாங்க. அவங்க தானே சொன்னாங்க, இவர்கிட்ட விக்கல்ஸ் இருக்கவன்ட்ட சொல்லுவாங்கல்ல, மார்க் மாயாவியா, அப்ப சொல்லுவாங்க அவருக்கு காயின் ரொம்ப கம்மியாக கொடுத்துட்டனால ஏன்னா இது டாஸ்க் அப்படின்னு சொல்லி விக்ரம் சொல்லிட்டு போவார், மார்க்கை கம்மியாக கொடுத்துட்டு. அடுத்து இவங்க போய் சொல்லுவாங்க ஏன்னா இது டாஸ்க் அப்படின்ற மாதிரி அவங்கள்ட்ட கொஞ்சம் ஆட்டிடியூட் வரும் அப்பப்போ. ஆனால் அதை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான். ஏன் எல்லாருமே அவங்கள போட்டு திட்டுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சுயரூபம் இது கிடையாது அப்படிங்கிறது தான். அவங்க தன்னை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு அமைதியாக இருக்க முயற்சி பண்ணுறாங்க, இல்லை நடிக்கிறாங்கங்கிறதுனால தான் ரோஸ்ட் பண்ணுறாங்க, ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது என்ன தொண்டை கம்முது, ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இந்த வாரம் அது வெளியில் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வாரம் வந்து ரொம்ப முக்கியமான வாரம் அப்படின்னு சொல்லி வார வாரம் எல்லா ரிவ்யூவருமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க, இது ரொம்ப முக்கியமான வாரம், இது நடக்கும் அது நடக்கும் அப்படின்னு. ஆனால் என்னதான் சொன்னாலும் அந்த வாரம் ஒன்றுமே நடக்காது, அமைதியாகவே எல்லாம் உட்காந்துருப்பாங்க. இந்த வாரத்தில் என்ன ஏதாவது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் என்ன நடந்ததோ அதுதான் நடக்க போகுது. Ramya கேப்டனாக இருக்காங்க, அதை எப்படி பண்ண போறாங்க அப்படிங்கிறது தான். ஏன்னா இவங்க பெஸ்ட்டாக பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. ஏன்னு கேட்டிங்கன்னா, போன வாரம் எஃப்ஜே ஒரு கேப்டனாக இருந்தான் இல்லையா, அவனுக்கு முன்னாடி யார் வந்து சின்னதாக ஒரு வேலை பண்ணாலும் பெஸ்ட்டுன்னு தான் சொல்ல தோணும். ஏன்னா அந்த அளவுக்கு ஒஸ்ட்டாக ஒன்று பண்ணிட்டு போயிட்டான். கோவப்படுவாங்க அப்படிங்கிறது தான். ஒரு ஒரு அந்த போன இதுலேயே அவங்கள ஹெட்டாக போடும்போது மற்றவங்கள டிஸ்கஸ் பண்ணாமல் அவங்களா ஒன்று போய் பண்ணிட்டு ஏட்டிக்கு பூட்டி பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டாவது, விமர்சனங்களை ஏற்றுக்க முடியாமல் அழுதது எப்பவுமே ஏற்றுக்க முடியாது. அப்படி பார்த்தா வீக்கெண்டில் ஒரு ஒரு மணி நேரம் அவங்களே அழுது எபிசோட ஓட்டிடுவாங்களே, ஏன்னா அந்த அளவுக்கு விமர்சனத்தை வைப்பாங்க. அதை அவங்களால ஹேண்டில் பண்ண முடியுமான்றதை பார்க்கணும். ரெண்டாவது, இந்த பொறுப்புகளை எப்படி எல்லாத்தையும் வேலை வாங்க போறாங்க, அவங்க கடமையை வந்து கரெக்டாக செய்வாங்களா அப்படிங்கிறது எல்லாமே வந்து கேள்விக்குறி தான். நம்மளா எந்த கருத்தையும் சொல்ல முடியாது. ஏன்னா நேற்று வரைக்கும் பிரஜன் தான் கேப்டனா வருவான்னு நம்பிக்கிட்டு இருந்த நமக்கு இன்னைக்கு ஒரு ட்விஸ்ட்டை வச்சு விட்டாங்கல்ல. அதே போல நல்லா பண்ண பண்ண மாட்டாங்கன்னு நம்ம நினைச்சு நல்லா பண்ணிட்டாங்கன்னா, இல்ல நல்லா பண்ணுவாங்கன்னு நினைச்சு நல்லா பண்ணாம போயிட்டாங்கன்னா, அதனால நம்ம எதுவுமே சொல்ல வேணாம். அன்னன்னைக்கு என்ன நடக்குதோ அதை பார்த்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறது தான். ஆனாலும் Ramya வுக்கு வாழ்த்துக்கள் தான் சொல்ல தோணுது. ஒன்பது வாரம் இந்த டீம் அவங்கள காப்பாத்தி கொண்டு வந்தது இதுக்கு தானா அப்படின்றது டீம் மேல குறை சொல்ல, ஏதோ தன்னுடைய டேலண்டை முக்கியமான ஒரு நேரத்துல வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இந்த பக்கம் கனி விட்டு போயாச்சு, சபரியும் போறன்டாப்ல தனியாக தான் நேற்று சுத்திட்டு இருந்தாங்க. விக்கல் தான் சொல்லாம் அப்புறம் ஒரு வார் உன்னை கத்த வேணான்னு சொன்னா வேகமா கத்த வேணான்னு சொன்னா மெதுவா கத்து, மெதுவா கத்துறேன்னு சொன்னா வேகமா கத்து, ரெண்டுமே பிடிக்கலன்னா கொஞ்சம் மீடியமா கத்திட்டு போ அப்படின்னு சூப்பரான ஒரு அட்வைஸ் கொடுத்தாரு நேற்று நைட்டு. மேபி அது இன்னைக்கு அவங்களுக்கு ஒர்க் ஆயிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன். பட் அவங்க மேல வச்சிருந்த விமர்சனங்கள் எல்லாத்தையுமே எடுத்து போட்டு இந்த வாரம் தான் யாரு அப்படிங்கிறத காட்ட வேண்டிய ஒரு நேரம். இந்த வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டா அடுத்து ஒரு ரெண்டு வாரத்துக்கு அவங்கள வந்து யாராலையும் எதுவுமே பண்ண முடியாது. அது இல்லைனாலும் பண்ண முடியாதான், டீம் காப்பாத்திக்கிட்டே இருப்பாங்க. டீமோடைய உதவி தேவையில்லாம அவங்களே மேலே ஏறி வந்துருவாங்க. இப்போ அரோராவை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்றாங்க அரோரா சூப்பராக விளையாண்டுட்டு இருக்காங்க அப்படி இப்படின்னு. உண்மையாவே அரோராவுக்கு டீம் ஒரு வாய்ப்பு கொடுத்தது. அந்த டீம் வந்து ஒரு ரெண்டு வாரம் காப்பாற்றப்பட கொடுத்ததுனால மட்டுமே அவங்க அந்த வாரம் தன்னுடைய திறமையை காமிச்சாங்க. இவங்களுக்கு கொஞ்சம் கூடுதலாக கொடுத்துட்டாங்க, ஒரு ஒம்பது வாரம் அப்படிங்கிறது தான். அந்த ஒம்பது வாரங்களை அவங்க எப்படி பயன்படுத்துனாங்கன்னு நமக்கு தெரியாது. இதை பயன்படுத்தினா ஃபைனல் வரைக்குமே தனியாக அவங்களுடைய ஓட் பேங்க்லேயே அவங்க போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்களுக்கும் அரோராவும் பார்க்கும்போது எனக்கு ஒரே ஒரு வருத்தம் மட்டுமே இருக்கும். என்னன்னா பிரவீனுக்கு இவங்களுடைய வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பு கொடுத்துருந்தா கூட அவர் நல்லா வந்திருப்பாரோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் எனக்கு அடிக்கடி தோணும். அந்த மாதிரி போன பிளேயர்ஸ் அப்போ அப்சரா இருந்தாங்க, அவங்கெல்லாம் நல்ல ஒரு பிளேயர் தான். பட் கொஞ்சம் ஓப்பன் அப் ஆகலை. Ramya வை கம்பேர் பண்ணும்போது அவங்களும் அப்படி தான் இருந்தாங்க. ஆனால் அவங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைக்கல. மற்றவங்களுக்கு கிடைக்காத அந்த வாய்ப்பை இவங்க எப்படி பயன்படுத்திக்க போறாங்க அப்படிங்கிறது தான் பார்க்கலாம். அவங்க நல்லா பண்ணுவாங்க அப்படிங்கிறது தான். மற்றபடி இன்னைக்கு ப்ரொமோஸ் பார்க்கும்பொழுது ஃபர்ஸ்ட் இதுலேயே பிக் பாஸ் மிரண்டு மிரட்டு வச்சுட்டார்ல. பிக் பாஸை பொறுத்த வரைக்கும் அவருடைய மைண்ட்ல என்ன ஓடிட்டு இருக்குன்னா, நாங்கள் வந்து Ramya வை காப்பாற்ற நீங்க கேவலமாக தானடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்க, இந்த போடுறேன்டா ப்ரொமோவிலே தூக்கி, இதெல்லாம் ஃபர்ஸ்ட் இன்ன வரைக்கும் யாருமே போட்டதில்லை. இந்த இந்த எப்பி இதுலேயே சீசன்ல ஃபர்ஸ்டே போட்டு விட்டார் Ramya தான் கேப்டன். ரிவ்யூவர்லாம் மிரண்டு போங்கடா, முதல்ல எங்களையா கேவலப்படுத்துறீங்க, நாங்கள் என்ன பிரச்சனை காப்பாத்துறதுக்கா எஃப்சிஓ தூக்கணும், Ramya வை காப்பாத்துறதுக்கு தூக்கணும்டா வச்சுங்கடா அப்படின்னு ஒரு இதை அடிச்சு விட்டாரு. அடுத்த டாஸ்க் வந்து பட்டிமன்றம். அந்த பட்டிமன்றத்தில் ஹைலைட்டாக ஒரே ஒரு விஷயத்தை தான் எடுக்கலாம், காட்டப்படாத ஒரு விஷயம் இருக்கும் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா, பார்வதி நிற்கும் போது எஃப்சிஓ உள்ள வந்திருப்பான். எபிசோடில் அதை காட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இவங்க ஒரு பாயிண்ட் எடுத்து வைக்கும்போது அவன் ஏட்டிக்கு போட்டி தான் பண்ண போறான்னு நேற்று நைட்டு சபதம் போட்டிருக்கான். பட் அவன் சபதம் போட்டால் செய்ய மாட்டான், அது வேற. போன வாரம் வந்து எல்லாரையும் நல்லா பண்ண வைப்பேன்னு ஒரு சபதம் போட்டு அவனே எதுவுமே பண்ணாமல் போயிட்டான். இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு விஷயம், விக்கல்ஸ் விக்ரம் அதே தான் அவருடைய இதில் தெளிவாக இருக்காரு. பார்வதி இல்லைன்னா சாண்ட்ரா அப்படிங்கிறதுல தெளிவாக இருக்காங்க. ஆனால் சாண்ட்ரா நேற்று ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்க பார்வதிக்கு மிட் நைட்டில். அது என்னன்றது சொல்கிறேன். லென்த்து கொஞ்சம் போகும் மக்களே, ஏன்னா நான் வந்து கம்மியான வீடியோ தான் போடுறேன். ஆனால் நிறைய விஷயங்கள் பேச வேண்டியிருக்கிறதுனால கொஞ்சம் லென்த்து போகும். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சாண்ட்ரா வந்து இவங்கள்ட்ட பார்வதி கிட்ட சொல்கிறாங்க, பார்வதி நீ இல்லைன்னா இந்த வீட்டில் மூணு பேர் கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. என்னக்கா சொல்கிற, மூணு பேர் கிடையாதா? ஆமாம், முதல்ல விக்கல்ஸ் விக்ரம், அதாவது நீ கண்டென்ட் கொடுத்தா மட்டும்தான் அவனால் எதுவுமே பண்ண முடியும் அப்படிங்கிறத தெளிவாக சொன்னாங்க. உண்மைதான், போன வாரமே விக்கல்ஸ் விக்ரம் பெஸ்ட்டாக பண்ணியிருக்க வேண்டிய ஒரு வாரம் தான். பல இடங்களில் அவங்க க கண்டென்ட் கொடுக்காம போயிட்டாங்க. மெயினாக ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் சொல்கிறேன், நிறைய பேசிட்டோம் பட் புரியறதுக்காக சொல்கிறேன். அதில் அந்த கிரெடிட்டை திருடுறதுக்காக வந்தார் தெரியுமா, அது அவருடைய பர்சனலான கேரக்டராக இல்லை டாஸ்கில் பண்ணாரா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. அவருடைய கேம் பிளான் அது. அப்போ அங்கே வந்து எத்தனை பேர், ஒரு பத்து பேரை கூப்பிட்டு வந்துட்டார். கூப்பிட்டு வந்து பார்வதியை வந்து நான் சொல்லி தான் அதை பண்ணாங்க, நான் சொல்லி தான் அதை பண்ணாங்க, நான் சொல்லி தான் பண்ணாங்கன்னு ஏன் நம்ம இவர் அமித்தையே வச்சு சொல்ல வச்சார். சாண்ட்ரா வந்து சொன்னாங்க, எவ்வளவோ வெறுப்பேற்றி பார்த்தாங்க. அந்த இடத்துல நம்ம விக்கல்ஸு தானா சார், பண்ணுக்கடா எடுத்துக்கடா எடுத்துக்கடா போடா அப்படின்னு ஒரு வாரி சொன்னாங்க இல்லையா, அதுதான். ஒருவேளை அவங்க அங்கே ரியாக்ட் பண்ணியிருந்தா விக்ரம் அவங்கள தூக்கி சாப்பிட்ருப்பான், அவங்க கேமை முடிச்சு விட்டான்னு பேர் வந்துடும். ஆனால் அவனை அவனுடைய பிளானை முடிச்சு விட்டு இவங்க சக்ஸஸ் ஆனாங்களா, அதை தான் அவங்க சொல்ல வந்தாங்க. நீ கொடுத்தாதான் அவனுக்கு கண்டென்ட், இல்லைன்னா அவன் கம்முன்னு தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இன்னொருத்தர் யாருன்னா எஃப்ஜே, இந்த வாரம் கண்டிப்பாக வந்துட்டா வருவான், பார்த்துக்கோ, நீ எதுவுமே கண்டுக்காத மாதிரி போயிட்டீங்கன்னா அவனாலையும் ஒன்றும் பண்ண முடியாது, வாயால் பூ பூ அப்படின்னு ஊதிக்கிட்டு தான் அவன் நிற்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா அரோரா, நீயா போயிட்டு இந்த கமருதீன் கமருதீன் பண்ணுறனால தான் அவன் வந்துட்டு இப்படி வரா, நீ பாட்டுக்கு கண்டுக்காதமா போய் பாரு, நீ எந்த ரியாக்டும் பண்ணாமல் போனீன்னா அவளே இந்த வீட்டில் வெட்டி பீஸாக தான் தெரிவா அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இதை தான் போன வாரம் எஃப்சியை உட்காந்து பிளான் போட்டுக்கிட்டு இருந்தான். என்ன தெரியுங்களா, கேப்டன் ஆன உடனே ஒரு பிளான் போட்டான். அரோரா, வியானா, சுபிக்ஷா இவங்க மூணு பேருக்குமே கண்டென்ட் கிடையாது, இவங்களை இந்த வாரம் நான் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ண வச்சுட்டேன்னா அப்போ கண்டென்ட்டே இல்லாத மாதிரி தெரியுறது யாருன்னு பார்த்தீங்கன்னா திவ்யாவும் சாண்ட்ராவும் தான் தெரிவாங்க, அவங்கள நான் பங்கமாக மாட்டி விட்டு அசிங்கப்படுத்தி காட்டுவேனே அப்படின்னு சொல்லிட்டு சபதம் எடுத்தான். யார்கிட்ட? கனிக்கிட்ட. கனி ஒரு வார்த்தை சொன்னாங்க, தம்பி இந்த வார்த்தையும் பெஸ்ட்டாக பண்ணிருன்னு. என்னால் பெஸ்ட்டாக பண்ண முடியாதுக்கா, அதுக்கு ஈக்குவலாக வேணா ட்ரை பண்ணுறேன்னு. ஆனால் அவனே கண்டென்ட் கொடுக்காம போயிட்டான். இதுதான் நான் எனக்கு ஸ்கிரிப்டுன்னு தோணுதோன்னு தோணுது. பார்த்தீங்களா, போன ஞாயிற்றுக்கிழமை இவன் ஒரு சபதம் எடுத்தான். இந்த மூணு பேரையும் டாஸ்க் பண்ண வச்சு பெஸ்ட்டாக காமிச்சு திவ்யாவும் சேண்ட்ராவும் ஒன்றுமே பண்ணலை அப்படின்னு அவங்கள மொக்கையாக்கி விட்டுறலாம் அப்படின்னு அவன் பிளான் போட்டான். இந்த அதே ஞாயிற்றுக்கிழமை சாண்ட்ரா உட்காந்துக்கிட்டு பார்வதி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீ இந்த மூணு பேருக்கும் எந்த கண்டென்ட்டும் கொடுக்கலைன்னா அவங்க மொக்கையாக தெரிவாங்களே அப்படிங்கிற மாதிரி இவங்க சொல்கிறாங்க. அதில் எஃப்ஜேவும் ஒரு ஆள். இதை பார்த்தா உங்களுக்கு ஸ்கிரிப்ட் மாதிரி தோணுதா? எனக்கு தோணுது. கமெண்ட் செக்ஷனில் போட்டுருங்க, ஓகேங்களா? அதனால் அந்த ஒரு விஷயத்தை அவங்க ரொம்ப தெளிவாக தான் சொல்லியிருக்காங்க பார்வதி கிட்ட. இப்போ விக்கல்ஸ் விக்ரம் அவங்க கிட்ட தான் போகிறான். அப்போ பார்வதிக்கு அவங்க சொன்னவங்களுக்கு தெரியாதா, இந்த பக்கம் விக்கல்ஸ் நம்மளை நோக்கி தான் வரான், நம்ம எதுவுமே பண்ணாமல் சைலண்டாக இருந்துடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க நினச்சிக்கிட்டு இருக்காங்க.
அதை அவங்க செயல்படுத்துவாங்களா? ஏன்னா அவன் பொறுமையை ரொம்ப சோதிச்சு தான் பார்ப்பான். இன்றைக்கே வந்து ஜெயிலுக்கு போகாத அந்த விஷயத்தை எடுத்து பேசிக்கிட்டு இருக்காப்புல. மேபி ட்ரிகர் பாயிண்டில் கையை வச்சு அவங்க இறங்கி வருவாங்களா, அப்படி இல்லைன்னா அமைதியாக உட்காந்துருவாங்களான்னா என்ன கேட்டால் அமைதியாக உட்காந்தா சேண்ட்ராவை இன்னும் ரெண்டு வாரத்தில் அனுப்பி விட்ருவாங்க. ஏன்னா அவங்கள உள்ளே அனுப்புனதே வேற ஒரு கேம் விளையாட தான். பட் அவங்களும் அமைதியாக உட்காந்துருக்காங்க. இதுதான் போயிட்டுருக்கு. மற்றபடி இன்றைக்கி பெரிய அப்டேட்டுக்கெலாம் இல்லை, எல்லாம் லைவில் வந்து டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. வேறு எதுவுமே பெருசாக காமிக்கல. ஆதிரை வந்து காலையில் வந்து எல்லாருக்கும் பாசிட்டிவ் நோட் கொடுத்துருக்காங்க. உன்னுடைய கேம் பிளான் எப்படி இருக்குது, அதை அப்படி இருக்கணும், அதை இப்படி பார்த்துக்கோ அப்படின்ற மாதிரி. ஆனால் பெருசாக யாருக்கும் யூஸ் பண்ணுறதில்ல, எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயத்தை தான் பேசிகிட்டு இருந்தாங்க. எஃப்ஜேக்கு எதுவும் சொல்லலைன்னு நினைக்கிறேன். எஃப்ஜேக்கு சொல்லாமல் கடந்து போயிட்ட மாதிரி நினைக்கிறேன். மற்றபடி பெருசாக எதுவுமே நடந்துடல. இன்றைக்கி கொஞ்சம் அப்படியே டல்லாக தான் போகும். அடுத்து அடுத்து தான் அப்படியே கொஞ்சம் சுவாரஸ்யங்கள் ஏறும். தொடர்ந்து அப்டேட்டுகள் கொடுத்துக்கிட்டு இருப்போம். அதை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நான் விடைபெறேன். நன்றி, வணக்கம்.